Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி ஒரு money saving tips தான் பார்க்க போகிறோம். சரியாக இந்த நேரத்தில் உண்டியலில் காசு போட்டால் விரைவில் ஒரு ரூபாய் ஒரு லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம எல்லோருமே வந்து பணம் சேர்த்து வைக்கும் பழக்கம் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு இல்லாமல் இருக்கலாம். சின்ன பிள்ளையிலேருந்தே உண்டியலில் நம்ம வந்து பணம் சேர்ப்பு சேர்த்து கொண்டே இருப்போம். ஆனால் நம்ம என்ன தான் பணம் சேர்த்தாலும் அதற்கும் ஒரு செலவு வந்து அந்த உண்டியலில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் எடுத்து செலவு செய்து விடுவோம். ஆனால் நம்ம வந்து அந்த உண்டியலில் எடுக்கக்கூடாதுன்னு நினச்சி ஒரு ஒரு முறையும் போடுவோம். ஆனால் அப்படி நடக்காது. அந்த மாதிரி நீங்கள் உண்டியலில் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் பணம் சேர்க்க தொடங்கினீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து திரும்ப திரும்ப உங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும், பெருகி கொண்டே இருக்கும். ஒரு ரூபாய் வந்து விரைவிலேயே ஒரு லட்சம் ஆகும் அளவிற்கு அந்த உண்டியலில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு காரணம் இந்த ஒரு அற்புதமான நேரத்தில் நீங்கள் அதில் காசு போடுறதுனால தான். அது என்ன நேரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கும் பணத்தை பல மடங்காக பெருக்கி கொடுக்கும் அந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் வரக்கூடிய அந்த குளிகை நேரம்தான். குளிகை நேரத்தை பற்றி பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். இந்த குளிகை நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அது வந்து நமக்கு திரும்ப திரும்ப வந்து நடந்து கொண்டே இருக்கும். அது வந்து எப்போவுமே ஸ்டாப் ஆகாது. நீங்கள் அந்த குளிகை நேரத்தில் என்னெல்லாம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த குளிகை நேரத்தில் நீங்கள் வந்து செய்யுங்க. அதனால தான் அந்த காலத்திலேருந்து அந்த குளிகை நேரத்தில் திருமணம் மட்டும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அந்த திருமணம் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் ஒரு முறை நடப்பது தான். அதனால தான் அது திரும்ப திரும்ப நடக்கும் சூழல் உருவாகும் அப்படின்றதுனால நமது முன்னோர்கள் அந்த குளிகை நேரத்தில் அந்த முகூர்த்தத்தை வைக்க மாட்டார்கள். ஆனால் தங்கம் வாங்குவது, கடனை அடைப்பது, அதே போல் உங்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்குவது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த திரும்ப திரும்ப நடக்கும். அதனால் ஏதாவது ஒரு முதலீட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த குளிகை நேரத்தில் வந்து செய்யுங்க. அந்த மாதிரி இப்போ நீங்கள் தங்கமே வாங்க போகிறீங்கன்னா ஒரு நாளைக்கு சும்மா அந்த குளிகை நேரத்தை பார்த்து போய் தங்கம் வாங்குங்க. மீண்டும் மீண்டும் உங்கள் கைக்கு தங்கம் வந்து வந்து கொண்டே இருக்கும். அந்த வாங்கும் சூழல் வந்து உருவாகும். அந்த மாதிரி தான் நீங்கள் சேமிக்கும் பழக்கம் உடையவராக இருந்தால் இந்த நம்ம சொல்கிற முறைப்படி நீங்கள் வந்து பணத்தை சேமிங்க. நிச்சயமாக அந்த பணம் வந்து உங்களுக்கு பல மடங்கு பெருக ஆரம்பிக்கும். அதுக்கு என்ன செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல நாளாக பார்த்து வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி ஒரு நல்ல நாளாக பார்த்து ஆரம்பிங்க. அந்த ஆரம்பிக்கும் நாள் வந்து நல்ல நாளாக இருக்க வேண்டும். அதற்கப்புறமா தினமும் வரக்கூடிய குளிகை நேரத்தில் நீங்கள் அதில் உங்களால் முடிந்த காசை வந்து போடுங்க. அந்த காசை வந்து நீங்கள் வந்து வெளியில் எடுக்காத அளவிற்கு அந்த காசை மேலும் மேலும் நீங்கள் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. இப்போ வெள்ளிக்கிழமை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா, முத முத ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் குளிகை நேரம் வந்து இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை நீங்கள் அருமையான நாள், அதனால் அன்னைக்கு கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். இதே செவ்வாய்க்கிழமை மிக மிக உன்னதமான நாள். அந்த பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணி வரைக்கும் மத்தியானத்து நேரத்தில் அந்த செவ்வாய்க்கிழமை இருக்குது குளிகை நேரம். அன்றைக்கு நீங்கள் தாராளமாக இப்போ உங்களை கடன் அடைக்கணும்னா நீங்கள் அந்த நேரத்தில் எடுத்து வைங்க. அந்த குளிகை நேரத்தில் நிச்சயமாக கண்டிப்பாக விரைவிலேயே அந்த கடனை நீங்கள் அடைச்சிடலாம். அதனால் இந்த வெள்ளி செவ்வாயில் முடிந்த வரைக்கும் ஆரம்பிக்க பாருங்கள். குளிகை நேரத்தில் பணம் சேர்க்கணும் அப்படின்னா தினமும் ஐநூறு ஆயிரம் இப்படி போடணுமா, நூறு இரநூறு எங்களால் போட முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களால் ஒரு ரூபாய் தினமும் போட முடிந்தாலும் பத்து இருபது போட முடிந்தாலும் நீங்கள் சேர்த்து கொண்டே வாங்க. நம்பிக்கையோடு அது பல மடங்காக பெருகுவது உறுதி. இப்போது ஒரு உண்டியல் வந்து எடுத்துக்கிறீங்க, அல்லது ஏதாவது ஒரு பாக்ஸ் மாதிரி எடுத்துக்கிறீங்க. இப்போ பெரும்பாலும் இந்த மண் மண்ணிலால் ஆன அந்த ஒரு சேவிங் பாக்ஸ் மாதிரி வச்சுக்கிறோங்க, அல்லது மரத்தால் ஆன அந்த பாக்ஸ் மாதிரி வச்சுக்கிறோங்க. பிளாஸ்டிக் பெரும்பாலும் யூஸ் பண்ணாதீங்க. கண்ணாடி, மண், மரம் இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு உண்டியல் மாதிரி எடுத்துக்கிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் உண்டியலோ எந்த பாக்ஸாக இருந்தாலும் கண்ணாடியாக ஜாடியாக இருந்தாலும் அதில் மஞ்சள் குங்குமம் வைங்க. அந்த குளிகை நேரத்தில் அதற்கு உள்ள ஒரு பச்சை கற்பூரம் வந்து போடுங்க. இந்த பச்சை கற்பூரம் வந்து நிச்சயமாக அந்த பணத்தை ஈர்த்து கொடுக்கும். அந்த பணம் இருக்கிற இடம் எப்பொழுதுமே அந்த மகாலட்சுமிக்கு பிடித்த மாதிரி வாசனையோடு இருந்துச்சு அப்படின்னா அந்த பணம் வந்து அங்கே வந்து பெருக ஆரம்பிக்கும். லக்ஷ்மி தேவி அங்கே வந்து வாசம் செய்வாள். அதனால் பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை ஒரு ரூபாயாக இருந்தால் என்ன, ஆயிரம் ரூபாய் இருந்தால் என்ன, என்ன இருக்கோ அதை வந்து போட்டு ஆரம்பிங்க. இந்த வெள்ளிக்கிழமை குளிகை அல்லது செவ்வாய்க்கிழமை குளிகை இந்த நேரத்தில். மற்றபடி அந்த மொதல் நாள் போட்டுட்டு மறுநாள்லேருந்து நீங்கள் காலண்டரில் பார்த்தாலே அன்று குளிகை நேரம் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்தந்த டயத்தை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக முதல் வேலையாக இதை வந்து செஞ்சுருங்க. இப்போ காலையிலே எழுந்து நீங்கள் வந்து குளிகை டயத்தை பார்த்துட்டிங்கன்னா உங்கள் செல்லில் கூட அலாரம் வச்சுட்டு நீங்கள் வந்து அதில் மறக்காமல் போட்டுக்கிட்டே வாங்க. இது மாதிரி ஒரு ஒரு மாதம் நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. அந்த பணம் வந்து அதில் அதிக அளவில் நீங்கள் போடக்கூடிய சூழல் வந்து கண்டிப்பாக உருவாகும். அந்த குளிகை நேரத்திற்கு ஒரு தனி சக்தி, ஒரு பவர் வந்து இருக்குது. அது வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த சேமிக்கணும்னு என்ன இருக்கிறவங்க, இது வரைக்கும் அதை வந்து உண்டியல்லேருந்து பணத்தை எடுத்து செலவழித்தவர்கள் இந்த நாளில் இந்த நேரத்தில் நீங்கள் போட்டுக்கிட்டே வாங்க. அந்த பணத்தை எடுக்கும் சூழல் உருவாகாது. அது நிறைந்ததுக்கு அப்புறம்தான் அது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறணுமோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்க. அந்த மாதிரி சீக்கிரமே அந்த உண்டியல் வந்து பெருக தொடங்கிவிடும். உங்கள் குழந்தைகளுக்கும் அதை வந்து கற்றுக் கொடுங்க. சின்ன அமௌண்ட்லேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு கடன் அடைக்கிறதுக்காக நீங்கள் பணம் வந்து சேர்க்க போகிறீங்க அப்படின்னாலும் இதை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு அந்த பணம் வந்து பல மடங்காக பெருகும்.
இதை வந்து வீட்டில் உள்ள அனைவருமே தனித்தனியாகவும் செய்யலாம். ஒரு பாக்ஸை வச்சுட்டு நீங்கள் எல்லாருமே வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் இந்த நேரத்தில் போடுங்க. கொஞ்சம் அந்த டயத்தை மட்டும் நீங்கள் டெய்லி பார்த்து குறித்து கொள்ளுங்கள். அது வந்து அந்த நேரம் மட்டும் தவறிடக்கூடாது. ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருக்கும் தினமுமே. அதனால் அந்த குளிகை நேரத்தில் போடுறது தான் இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம். அதை மட்டும் நீங்கள் தவறாமல் செஞ்சுருங்க. நீங்களே நினச்சி பார்க்காத அளவுக்கு அந்த பணம் வந்து பெருக தொடங்கிவிடும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.